திமுக ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம் நமது மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாளுக்கு வர சொல்லி அழைக்கிறார் அப்போ நான் சொன்னேன் தம்பி அப்போ நான் வந்தப்போ திமுக எதிர்கட்சி அதுவும் இல்லாமல் கலைஞர் வசனத்தில் நான் ரெண்டு படத்தில் அவர் வசனம் பேசி நடிச்சிருக்கிறேன் இப்போது திமுக ஆளுங்கட்சி இப்போது ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாக்கு வந்தால் தப்பாக தெரியுமே அப்படின்னு நான் கேட்டப்போ என்னை வந்து நான் வந்தேன்னே என்னை திமுக காரன் நினச்சிக்குவாங்களேன் அப்படின்னா பாபா அப்படி தானே நினச்சிட்டு இருக்கிறாங்க இனி அதை மாற்ற முடியாது நீங்கள திமுக காரனை தான் நினச்சிட்டு இருக்கிறாங்க பேசாமல் வந்து பேசுங்க அப்படிங்கிற மாதிரி உரிமையோடு அழைச்சார் அப்போ நான் வந்து மேடைக்கு வரும்போது தயங்கி தயங்கி வந்தேன் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்களே அப்படின்னு ரொம்ப தயக்கத்தோடு வந்தேன் ஆனால் பேசிட்டு போயிட்டேன் ஆனால் இந்த நாலரை வருஷம் துணிச்சலான சமூக நீதி ஆட்சிய பெரியார் அண்ணா கலைஞர் வழியில முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களினுடைய ஆளுமையும் அர்ப்பணிப்பையும் பார்க்கும் போது தமிழ்நாடு போராடும் தமிழ்நாடு வெல்லும் ஓரணியில் தமிழ்நாடு என்று கொள்கை முழக்கத்தை கேட்கும் போது நிறைவேற்றிய திட்டங்களை பார்க்கும் போது தயக்கம் இல்லாமல் முழு மனதோடு மிக்க மகிழ்ச்சியோடு இந்த முப்பெரும் விழாவில் கலந்து கொள்கிறேன் அன்று வந்தவன் இன்னைக்கு மகிழ்ச்சியோடு முதலமைச்சரையே ஒரு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் முதல்வர் முதல்வர் ஆட்சிக்கு அவர் அவர்கிட்ட கொண்டு போய் வாழ்த்து சொல்றதுக்காக பொக்கேயும் எடுத்துகிட்டு போகிறேன் தந்தை பெரியார் படத்தையும் எடுத்துகிட்டு போகிறேன் அளவுக்கு பெரியாருடைய கொள்கைகளில் ஒரு வீச்சோட ஒரு ஒரு தைரியத்தோட பலத்தோடு முதல்வர் இருக்காருன்னு பார்க்குறதுக்காக அவரை வந்து ஒரு ஒரு எம்பேரஸிங்கான ஒரு விஷயத்துக்கு கொண்டு வந்துடக்கூடாதுன்னு தனித்தனியாக பொக்கையை மட்டும் கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் அப்புறம் பெரியார் படத்தை மட்டும் கொடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிறேன் பார்ப்போம் நாளைக்கு பத்திரிகையில் வந்து இந்த பொக்கையை கொடுக்குற படம் வருதா இல்லை பெரியார் படத்தை கொடுத்த படம் வருதான் பார்க்கலாங்கிறதுக்காக முதல்வருக்கு நான் ஒரு டெஸ்ட்டு வைக்கிறேன் அடுத்த நாள் புக்கே கொடுத்த படம் வரல பெரியார் கொடுத்த படம் பெரியார் கொடுத்த படம் தான் வந்தது அப்பவே கட்ஸ் அப்படின்னா திராவிட மாடல் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் அவர் எல்லா இடத்துலையும் வீராவேசமா கையை தூக்கி பேச வேண்டிய அவசியமே இல்லைங்க ஸ்டாலின் அவர்கள் நம்ம முதலமைச்சர் வந்து ஒரு ஒரு புன்னகையில வந்து அப்படி தட்டி விட்டு போயிடுவார் சட்டசபையில் கவர்னர் வெளிநடப்பு ஏதாச்சும் எந்திரிச்சு வீரமாக கரைச்சி தாரா இல்லை ஒரு சின்ன சிரிப்பு அவ்வளவுதான் ஓ நீ போனா போய் இங்கே யாருக்கு வந்தேன் என்ன போனா என்ன நான் மக்களுக்காக இங்கே இருக்கிறேன் என் கடமை மக்களுக்கு பணி ஒழிய உங்களுக்கு எந்திரிச்சு சல்யூட் அடிக்கிறது இல்லை அப்படிங்கறத நிரூபித்ததை ஒரு ஒப்புற்ற முதல்வர் தான் நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு விழா அப்படின்னு நினைச்சேன் பட் இங்கே வந்து லட்சிய தலைவர்களின் தத்துவம் எழுச்சியில் மலர்ந்தது திராவிடம் அப்படின்னு போட்டிருக்கு ஒன்றும் தப்பு இல்லை அப்போ இந்த முப்பெரும் விழாவை பார்த்தா இதை எடுத்துக்கிட்டு பேசலாம் நான் பொதுவாக எழுதி எடுத்துகிட்டு வர மாட்டேன் யார் யார் பேசுகிறாங்கன்னு பார்த்தா அந்த பக்கம் தம்பிப்பா விஜய் பெரிய கவிஞர் பல தேசிய விருதுகள் வாங்கியிருக்காரு அவர் ஒரு பக்கம் அவரு அவர் பிரமாணமாக பேசுவார் இந்த பக்கம் ஐயா சண்முக வடிவேல் அவர்கள் அவர் எப்படின்னா ஐயா நான் எத்தனை வருஷம் உயிர் வாழ்ந்தாலும் அதில் ஒரு அஞ்சு வருஷத்துக்காவது நீங்க தான் என் சொந்தக்காரர் ஏன்னா ஒரு மனிதனுடைய வாழ்நாள் அதிகமாகிறதுக்கு மன மகிழ்ச்சி ரொம்ப முக்கியம் மன மகிழ்ச்சியும் உடல் உடலினுடைய ஆரோக்கியம் வந்து இப்படி பின்னி பிணைஞ்சிருக்குது அதனால தான் இன்னைக்கு வந்து சைக்காட்ரிஸ்டுகளுக்கெல்லாம் நல்ல வேல்யூ உண்மையிலேயே இந்த கொரோனா காலகட்டத்தில் எனக்கு குடும்பத்தில் என் மனைவிக்கு வந்து ஒரு உடல்நிலை சரியால் இல்லாமல் போய் ஒரு பெரிய செட்பேக் ஆகி ரொம்ப ஒரு ஒரு டிப்ரஸ்டு மூடில் இருந்தப்போ மன வலிமையோ மனம் மன வலியோடு இருந்தப்போ மன வலிமை இல்லாமல் மன வலியோடு இருந்தப்போ ஐயாவுடைய அந்த நகைச்சுவை பேச்சுகளை கேட்டு அந்த அந்த வேதனையெல்லாம் மறந்து போச்சு அவ்வளோ அற்புதமாக பேசுவார் இன்னைக்கு நேரம் கருதி ஐயா சீக்கிரம் முடிச்சுட்டாரு நான் மெய் மறந்து அப்படியே கேட்டுக்கிட்டு இருக்கிறேன் ஐயாவுடைய பேச்சு ஏன்னா அவருக்குன்னு ஒரு அவருக்குன்னு ஒரு பாடி லாங்குவேஜ் ஒரு ஸ்லாங்கு வச்சிருக்கார் ஐயா வச்சுருக்கேன் ஏதாச்சும் ஒரு படத்தில் உங்களை அப்படியே காப்பி அடிச்சிருந்தேன் ஏன்னா அது நடிகர் தளத்தின் நடிகர் தலைவர் சிவாஜி அவர்களுடைய வழி ஒரு கேரக்டர் பார்த்து அப்படியே பிடிச்சி வச்சுக்குவார் ஐயாவுடைய கேரக்டரை என்னால் செஞ்சிட முடியும்னு நம்பிக்கை இருக்குது சரியான கதாபாத்திரம் அமையும் பொழுது ஒரு தடவை ஒரு பத்து தடவை உங்கள் வீடியோ பார்த்தேன்னு வச்சுக்கலேன் பிடிச்சிருப்பார் நான் கொஞ்சம் மிமிகிரி நல்லா மிமிக்ரி பண்ணுற ஆள் தான் நான் பெரியார் அவர்கள் ஐயா பேசுனாங்க ஒரு ஒப்பற்ற தலைவர் அப்படின்னு பிறப்பால் சாதியால் பாலின பாகுபாட்டால் யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவரில்லை அதற்கு தடையாக இருக்கும் அனைத்தையும் அடித்து நொறுக்குவேன் அப்படின்னு வந்தவர் ஆதிக்கத்திற்கு எதிரானவர் ஒரு பெரிய நாடு சின்ன நாட்டை ஆதிக்கம் செய்தால் அந்த சிறிய நாட்டுக்கு ஆதரவாக நான் இருப்பேன் அந்த சிறிய நாட்டில் இருக்கும் ஒரு பெரிய மதம் சிறிய மதத்தை ஆதிக்கம் செலுத்தினால் நான் சிறிய மரத்திற்கு ஆதரவாக பெரிய மரத்திற்கு எதிராக இருப்பேன் அந்த பெரிய மரத்தில் இருக்கும் ஒரு மேல்ஜாதிக்காரன் கீழ்ஜாதி என்று கருதப்படுவன் மீது ஆதிக்கம் செலுத்தினால் நான் கீழ் ஜாதி என்று கருதப்படுபவனுக்கு ஆதரவாக மேல்ஜாதி என்று கருதப்படுவனுக்கு எதிராக ஆதிக்கத்திற்கு எதிராக நிற்பேன் அந்த தாழ்த்தப்பட்ட ஜாதியில் இருக்கும் ஒரு புருஷ பொண்டாட்டியை அடிமைப்படுத்தினால் நான் பொண்டாட்டி பக்கம் நின்னுங்க அந்த புருஷனை எது என்னோட கொள்கை ஆதிக்கத்திற்கு எதிராக நிற்பது தான் அப்படின்னு பேசுனது மட்டும் இல்லாமல் பெண் விடுதலைக்காக எத்தனையோ பாடுபட்டார் அவர் முக்கியமான விஷயம் என்ன சொன்னார்னா அவர் அவர் ஸ்லாங்லேயே பேசணும்னா ஒன்றும் இல்லைங்க நம்ம பொம்பளைகளையெல்லாம் எல்லாம் சமயக்கட்டிலேருந்து வெளியே வர வச்சுக்கங்க அவங்க கையில் இருக்கிற கரண்டி பிடுங்கிட்டுங்க புஸ்தகத்தை கொடுங்க பேனாக கொடுத்து வேலை கனுப்புங்க சம்பாதிச்சு சொல்லுங்கள் அப்போதாங்க சரிப்பட்டு வரும் நீங்கள்லாம் நினைக்கல நாங்கள் எல்லாம் வேலைக்கு போய் சம்பாதிச்சா புருஷனுக்கு யார் சோறாக்கி போடுறது அப்படின்னு நினைக்கல அவன் தின்னா திங்குறா திங்காட்டி போகிறான் நமக்கு என்னங்க அவனுங்க எப்படி பார்த்து சாப்பிட்டுக்கு நம்ம மேலே அதுங்களா நாம் போய் சம்பாதிக்கணும் பொம்பளைங்கள்லாம் ஐஏஎஸ் படிக்கணும் ஐபிஎஸ் படிக்கணும் வக்கீலுக்கு படிக்கணும் டாக்டருக்கு படிக்கணும் இன்ஸ்பெக்டர் ஆகணும் யாரோ அப்ளை நட்டோன்னு சந்தன மண்டலத்துக்கு போகணும் ராணியாட்டை வாழணுங்க அதை விட்டு போட்டு இவனுக்கு சோறாக்கி போடுறீங்களா உங்க வேலை அவ திண்ணா திங்காட்டி போற அதை பத்தி நம்மளுக்கு என்ன இந்த அளவுக்கு பேசியவர் தந்தை பெரியார் அவர்கள் அதுக்கப்புறம் ஒரு வகையில பார்த்தா அதற்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்பதில் கொட்டு மழையில் ராபின்சன் பூங்கால திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற ஒரு மாபெரும் இயக்கம் உதயமாகுதுங்க அந்த கட்சி உதயமா உதயமாகும் போது மேடை எப்படி இருந்ததுன்னு தெரியுங்களா வெறும் சிங்கிள் அண்ணா மட்டும் இல்லை நாவலர் ஒரு பக்கம் முத்தமிழறிஞர் கலைஞர் ஒரு பக்கம் பேராசிரியர் அன்பனர்கள் ஒரு பக்கம் என்மியன் ஒரு பக்கம் சம்பத் ஒரு பக்கம் சத்தியமான ஒரு பக்கம் இப்படி ஒரு ஆளுமை அத்தனை பேர் பேரை கேட்டாலே சும்மா அதுருதுல அப் ஒரு கட்சி ஆரம்பிச்சா அப்படி இருக்கணும் ஒத்தையால் நின்றுட்டு சவுண்ட் கூடாது ஏய் பத்து பேருங்க பத்து பத்து பேர் யாரும் அண்ணாவுக்கு சலைச்சேவங்க இல்லை நம்ம வித்தியாசப்படுத்தி பார்க்கறதுக்காக அறிஞர் அண்ணா அப்படிங்கிறோம் ஏன் அறிஞர் கலைஞர்னு சொல்ல முடியாதா அறிஞர் நாவலர்னு சொல்ல முடியாதா அறிஞர் பேராசிரியர் அன்புலகம்னு சொல்ல முடியாதா அப்படிப்பட்ட ஆளுமைகள் பின்னால நின்னு கர்ஜிக்கிறாங்க அப்பேறப்பட்ட ஆளுமைகள் வந்து பின்னாடி நிற்கும் போது அண்ணா வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி கொட்டு மழையில் ராபின்சன் பூங்கால ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார் சினிமா இருந்த எத்தனை பேர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அன்னைக்கு புரட்சி நடிகர் எம்ஜிஆர் கலைஞர் கொடுத்த பட்டம் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் லட்சுமி நடிகர் எஸ் ராஜேந்திரன் ஏன் அவருக்கு லட்சிய நடிகர் பட்டம்னா பெரிய ஹீரோ அன்னைக்கு அன்னைக்கு வந்து சம்பளம்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் வாத்தியார் எம்ஜிஆர் அவர்கள் அடுத்தது நடிகர் சிவாஜி அவர்கள் மூணாவது காதல் மன்னன் ஜெமினி கணேசன் அவர்கள் நாலாவது லட்சிய நடிகர் எஸ் எஸ் ஆர் அவர்கள் அவருக்கு ஏன் லட்சிய நடிகர்னு பேர்னா எவ்வளவு கோடியாக கொட்டி கொடுத்தாலும் புராண படங்கள் நடிக்க மாட்டேன்னு ஒரு கடைசி வரைக்கும் லட்சியத்தோடு இருந்தார் அவர் பேர் தான் லட்சிய நடிகர் பெரியார் திடல ஒரு நிகழ்ச்சியில் நானும் எஸ்எஸ்ஆர் அவர்கள் கலந்துக்கிட்டோம் எனக்கு ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான செய்தி உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்படுறேன் அண்ணா அவர்கள் வந்து சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம்னு ஒரு நாடகம் போட்டார் அந்த நாடகத்தில் ஒரிஜினலாக அந்த சிவாஜி மா மராட்டி சிவாஜி வேஷத்தில் நடிக்க இருந்தவர் மக்கள் தலைமை எம்ஜிஆர் அவர்கள் கடைசி நேரத்தில் ஏதோ ஒரு காரணம் அவரால் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு உடனே அவசர அவசரமாக நைட்டு ஒரு நைட்டாக நடிக்கிற சிவாஜியை கூப்பிட்டு எனக்கு தம்பி கணேசா அப்போ கணேசன் தான் கணேசா இப்படி எம்ஜிஆர் கடைசி நேரத்தில் ஏதோ காரணத்தினால் தவிர்த்துட்டாரு என்ன செய்வியோ தெரியாது நைட் ஒன் நைட்டாக மனப்பாடம் பண்ணி நீ தான் அந்த கேரக்டரில் நடிக்கணும் அப்படின்ட்டு அந்த கேரக்டருக்கு அந்த பா நாடகத்துக்கு தலைமை தாங்க வந்த தந்தை பெரியார் அவர்கள் சிவாஜி சாருடைய நடிகர் திலகத்தினுடைய நடிப்பை பார்த்துட்டு இருந்துங்க இந்த பையன் பேர் இந்த தம்பி பேர் கணேசன் கிடையாதுங்க சிவாஜி கணேசன் அப்படி தான் அவருக்கு நடிகர் தலத்துக்கு பேர் வந்தது அப்படிப்பட்ட எஸ்எஸ்ஆர் அந்த கண்ட இந்து சாம்ராஜ்யத்தில் காகப்பட்டர்னு ஒரு கேரக்டர் கொஞ்சம் ஐயா வடிவே சண்முக வடிவேல் கிட்ட தான் கே அது கொஞ்சம் சகனித்தனமான கேரக்டரா அவர் அப்போது எஸ்எஸ்ஆர் சொல்கிறாங்க எனக்கு என்ன ஆசைன்னா என்னைக்காச்சும் ஒரு நாள் இந்த கண்ட இந்து சாம்ராஜ்யம் கண்ட இந்து ராஜ்யங்கிற நாடகத்தை மறுபடியும் போடணும் அப்படி போட்டால் என்னுடைய அருமை தம்பி சத்தியராஜ் அவர்கள் பேரறிஞர் அண்ணா நடித்த காகப்பட்டர் கேரக்டர் நடிக்கணும்னு சொல்கிறார் நான் அந்த நாடகத்தை பார்த்தில்லை எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது அப்போது அந்த திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி அப்போ எப்படி இருந்ததுன்னா அண்ணா ஆட்சிக்கு வந்துடுறாரு முதலமைச்சர் ஆகிறாரு முதல் தடவையே வெளிநாட்டுக்கு சுற்றுப்பயணம் போகிறாரு எஸ்எஸ்ஆர் கிட்டே கேட்குறாரு அம்மா தம்பி ராஜேந்திரா இந்த சினிமாவில் நடிக்கிறக்க உங்களுக்கு பேண்ட் ஷர்ட்டு கோட்டெல்லாம் தைக்கிறாங்கல்ல அதெல்லாம் எப்படி நீங்கள் வீ வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடுவீங்களா இல்லை திரும்ப ப்ரொடியூசர்கிட்டே அவனை அண்ணா அதெல்லாம் ப்ரொடியூசர் காசு போட்டு வாங்கியிருக்காருண்ணா அதெல்லாம் திருப்பி கொடுத்துட்டு தான் நான் ஏன்னா கேட்குறீங்க இல்லை நான் வெளிநாடு போகிறேன் எனக்கு ஒன்றும் பேண்ட் ஷர்ட்டே அப்படியே ஏதோ ஓ சைஸுக்கு கொஞ்சம் ஆல்ட்ரு பண்ணி நான் போட்டு போய்க்கிறேன் அப்படின்னு ஒரு முதலமைச்சர் கேட்குறாரு எஸ்எஸ்ஆர் அண்ணா இது ஒரு பெரிய பிரச்சனை நான் உங்களுக்கு தைச்சி கொடுக்குறேன்னா அப்படின்னு அந்த தைச்சி கொடுத்து அனுப்புகிறாரு எஸ்எஸ்ஆர் எவ்வளவு எளிமையான ஒரு மனிதர் பாருங்க அதே மாதிரி அண்ணா கேன்சர் வந்து வெளிநாட்டுக்கு போய் ட்ரீட்மெண்ட் முடிஞ்சு வந்தோம்னா காங்கிரஸ் கட்சிக்காரங்க எதிர்கட்சியாக இருந்தாங்கன்னு கேட்குறாங்க ஐ திங்க் அப்போது அனந்தநாயகி அம்மா தான் கேட்குறாங்கன்னு நினைக்கிறேன் அண்ணா அவர்களே நீங்கள் வெளிநாட்டுக்கு போய் கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு வந்தீங்களே இதற்கான செலவு வந்து அரசாங்கம் கொடுத்துடா திமுக கொடுத்துடாரு நாளைக்கு கொடு நாளைக்கு சொல்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு ஏன் இப்போவே சொல்ல வேண்டியது நாளைக்கு ஏதாச்சும் சதுப்புல சே வேதாச்சும் ஏற்பாடு இல்லை நாளைக்கு சொல்கிறேன் நாளைக்கு வந்தேன்னு சொல்லியிருக்காரு திமுகவும் கொடுக்கல கவர்மெண்ட்டும் கொடுக்கல என் தம்பி எம்ஜிஆர் கொடுத்தாரு இருக்காரு இல்லை நான் என்ன சொல்கிறேன்னா எப்படிப்பட்ட ஒரு கட்சி பாருங்கள் எப்படிப்பட்ட ஒரு இயக்கம் பாருங்கள் எப்படி வேலை செஞ்சுருக்குறாங்க அது மாதிரி ஒரு வகையில் பார்த்தா பெரியாருக்கும் அண்ணாக்கும் கருத்து முரண்பாடு வந்து அண்ணா வெளியே வந்தது வந்து ரொம்ப நல்லதாக போச்சுங்க இல்லாட்டி பிரதான அன்னைக்கு ரெண்டு கட்சிகள் வந்து காங்கிரஸும் கம்யூனிஸ்டும் தான் நீதிக்கட்சி ஆட்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா தேசிய கட்சிகள் தான் வந்து முக்கியமான நடத்த வகிச்சிரு திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பித்த பிறகுதான் முதல் முறையாக இந்திய துணைக்கண்டத்தில் ஒரு மாநில கட்சி ஆட்சிக்கு வந்தது திமுக தான் இப்படிப்பட்ட மிகப்பெரிய சரித்திர சாதனை திமுக இருக்குது அவ்வளோ வேண்டாங்க இன்றைக்கு இந்திய பிரதமர் மோடி அவர்கள் கலைஞருக்கு நன்றி சொல்லணும் எதற்கு தெரியுமா சுதந்திர தினத்தன்னைக்கும் தேசிய தினத்த தினத்தன்னைக்கும் வந்து தேசியக்கூடிய ஏத்துறது வந்து கவர்னர் தான் ஏற்றிக்கிட்டு இருந்தாரு கலைஞர் வந்த பிறகு தான் போராடி அதை சீஃப் மினிஸ்டர் முதலமைச்சர் தான் ஆக்கணும்னு சொல்லி கலைஞர்ன்றது உரிமையை வாங்கி கொடுத்த பிறகு தான் முதலமைச்சராக இருந்த மோடி அவர்கள் குஜராத்தில் இருந்து தேசிய கொடி ஏற்ற முடிஞ்சது அவர் தேசிய கொடி ஏற்றிக்கிட்டு அந்த தேசிய கொடிக்கு சல்யூட் அடிக்கல கலைஞரை நினச்சி பார்த்துக்கணும் அந்த சல்யூட்டுக்கு சொந்தமானவர் வந்து கலைஞரவர்கள் தான் அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழுலேருந்து ஆட்சி வளர்ந்த பிறகு தான் அதுக்கப்புறம் வந்து கலைஞர் கொண்டு வந்த திட்டங்கள் இருக்கு பாருங்கள் அந்த அண்ணா அண்ணா ஒரு வருஷத்துக்குள்ள போயிட்டார் அண்ணா வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒன்பது ஆண்டு காலம் கலைஞர் விதை விதை வளர்ந்த செடிகளும் மரங்களும் தான் இன்றைய தமிழ்நாடு அதற்கப்புறம் ஆட்சி மாறி மாறி வந்திருக்குது ரெண்டு ரெண்டு ஆட்சியிலேயும் திராவிடங்கிற பேர் தான் இருந்திருக்குது ஆனால் அந்த கலைஞர் விதைச்ச விதையில் கலைஞர் போட்ட திட்டத்திலேருந்து வெளியே வரவே முடியலன்னு ஏன்னா அவ்வளவு மக்களுக்கு பயனுள்ள திட்டங்களை அவர் போட்டார் ஸோ இதுலேருந்து வெளியே வந்தால் பேர் கெட்டு போயிரு கலைஞர் போட்ட திட்டத்தை பெரிதும்படுத்த தான் முடியும் மொழிய வெளியில வந்துட முடியாது அப்படிப்பட்ட திட்டங்களை அமைத்தவர் நம்முடைய கலைஞர் அவர்கள் இன்னைக்கு கூட பாருங்கள் ஒரு கட்சி ஆரம்பிக்கல ஒரே ஆள் பேசுனா பார்த்தா பின்னாடி வலுவான கூட்டம் இருக்குன்னு சொன்ன எல்லாரும் பெருசா கேட்டுட்டீங்க இன்னைக்கு மட்டும் என்ன முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் மட்டும் இருக்காரா பின்னாடி பாருங்க எப்படி ஒரு கூட்டம் நிற்குது தம்பி சேகர் பாபு ஒவ்வொரு அமைச்சர்களும் எப்படிப்பட்ட அமைச்சர்கள் ஒவ்வொரு எம்பிகளும் எப்படிப்பட்ட எம்பிகள் நாடாளுமன்றத்துக்குள்ள போனா நாடாளுமன்றம் நடுக்குது தோழர் கனிமொழி அவர்களுடைய பேச்சிலையும் திருச்சி சிவாவின் பேச்சிலையும் தயாநிதி மாறன் அவர்களுடைய பேச்சையும் பேச்சிலையும் ஆர் ஆசா அவர்கள் பேச்சிலையும் அலருத ஒவ்வொரு மாநிலத்தை காரங்களும் வந்து ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு நம்ம சொல்லவும் இல்லை நல்லா கராத்தே ட்ரைனிங்கு குங்ஃபு ட்ரைனிங் எல்லாம் எடுக்கணும்னா ஜப்பானுக்கு போகணும் அப்படின்ட்டு நல்ல சமூக நீதிக்கான ட்ரைனிங் எடுக்கணும்னா இந்தியாவில் இருக்கிற ஒட்டுமொத்த அரசியல்வாதிகளும் தமிழ்நாட்டுக்கு வரணும் அதுதாங்க இன்றைய தமிழ்நாடு இல்லாட்டி என்ன ஒரு நாலேஜ் டெவலப்மெண்ட் இருந்தால் நான் நினைக்கிற ஸ்பெயின் ஸ்பெயின்லேயே எங்கேயோ போய் தோழர் கனிமொழி போனப்போ கேட்டிருக்குறாங்க இந்தியாவினுடைய தேசிய மொழி எது யூனிவர்சிட்டி என்ன யூனிவர்சிட்டி இன் டைவர்சிட்டி கரெக்டாக நம்ம இங்கிலீஷ் தெரியல ஒற்றுமையில் வேற்றுமையில் தான் நம்முடைய வேற்றுமையில் ஒற்றுமை தான் நம்முடைய கரெக்டாக ஆமாம் நம்ம வேற தம்பி இங்கிலீஷ் தானே இப்போ அங்கே இங்கிலீஷில் வந்து பெரிய டாப் ஹீரோ வந்து பெரிய ஹீரோ நம்ம ஊர் ரஜினி சார் மாதிரி அங்கே டாம் குரூஸ் டாம் குரூஸ்னு ஒருத்தர்ட்டார் அவருக்கு தமிழ் தெரியுமா தெரியாது அது மாதிரி எனக்கு இங்கிலீஷ் தெரியாதுல்ல இது ஒரு பெரிய பிரச்சனையாக இல்லை அவருக்கு அவரோட தாய்மொழி தெரியும் எனக்கு என்னோட தாய்மொழி தெரியும் சாருக்கு எனக்கு தமிழ் தெரியுமா அது மாதிரி எனக்கு ஹிந்தி தெரியாது யாராச்சும் சைட்லேருந்து சொன்னாங்கன்னா ஹிந்தி போட தெலுங்கு போட ரஷ்யா போட உக்ரைன் போட எந்த படம் வேணாலும் நடிச்சிருவேன் அப்படி ஒவ்வொருத்தர் அங்கே போய் இந்த தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்கள் சொல்லிட்டே போகலாம் கலைஞர் வந்தோன்னு மிக முக் உண்மையிலேயே இந்த மாநில சுயாட்சி மத்திய கூட்டாட்சிங்கிறது கலைஞருடைய முக்கியமான முழக்கமாக இருந்தது இந்த முழக்கம் மட்டும் வெற்றி அடைஞ்சிருந்தா இன்னைக்கு தமிழ்நாடு வந்து நான் சொல்றேன் பாருங்க எல்லாரும் ட்ரைனிங் எடுக்கிறதுக்கு இந்தியாவில் கூற இங்கே வரணும்னு மாநில சுயாட்சி அமைஞ்சிருந்தா உலகத்தில் இருக்கிறவங்க கூற இங்கே வந்திருக்கணும் ஏன்னா அந்த அளவுக்கு சமூக ரீதி பார்வை இங்கே தான் இருக்குது நானும் வந்து நிறைய அந்த தத்துவ அறிஞர்களுடைய புத்தகங்கள்லாம் படிப்பேன் ஐயா சண்முகப்படிவே பாமஜிக்கு எல்லாம் தெரியும் ஓஷோ ஜெய கிருஷ்ணமூர்த்தி யூ கிருஷ்ணமூர்த்தி நல்லா இருக்கிறாங்க ஒரு ஆள் சொல்கிற சமூக நீதி சமூக புரட்சியிலும் சரி ஆன்மீக ஆன்மீக புரட்சியிலும் சரி தந்தை பெரியார் அடிச்சிக்கிற ஆளேகள்ல அங்கே ட்ரைனிங் ஆகி வந்தவங்க தான் இன்னைக்கு இவ்வளவு சிறப்பாக இருக்கிறாங்க மெயினாக வந்து இடஒதுக்கீடு இடஒதுக்கீடு இடஒதுக்கீடுங்க பிசி என்பிசி ஓபிசி எஸ்சி இவங்களுக்கு எல்லாம் கல்வியை கொடுத்து வேலை வாய்ப்பை கொடுத்து இந்திய எதிர்ப்பு இந்திய இந்திய எதிர்ப்பு நிலைநாட்டி எல்லாரும் வந்து அப்படி நிற்கிறாங்க அப்படின்னா அதற்கான கலைஞர் அவர்கள் தான் கலைஞர் சிஎம்ஆறிக்கையில் போட்ட விதைகள் தான் சோசியல் மீடியா வந்ததுக்கு தான் எனக்கே கலைஞருடைய சாதனைகள் வந்து இந்த சோசியல் மீடியா வந்ததுக்கு எனக்கு நிறைய தெரியுதுங்க எந்த அளவுக்கு கலைஞர் வந்து சாதனைகள் பண்ணியிருக்காரு அப்படின்னு அந்த கலைஞர்கிட்ட இருந்து நான் வந்து பெரியார் விருது வாங்கிட்டேன் கலைஞர் கையால் எம்ஜிஆர் விருது வாங்கிட்டேன் முதல் முறையாக நான் நடித்த முதல் பட சட்டமன்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டில் முதல் முறையாக வில்லனாக நடித்ததுக்கு அவார்டு வாங்கிட்டேன் நான் கதாநாயகனாக நடித்தப்போ நடந்த முதல் நிகழ்ச்சி வந்து பாலைமன ரோஜாக்கள் நூறாவது நாள் விழா தான் அதில் ஹீரோவாக நடித்ததுக்கும் கலைஞர்கிட்ட தான் விருது வாங்கினேன் கலைஞர்கிட்ட இவ்வளோ விருது வாங்கிட்டேன் ஆனால் முக்கியமான விருது எனக்கு கிடைக்கவே இல்லை அது என்ன விருதுனால் கலைஞர் விருது அதை முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் எனக்கு கொடுத்த பெருமை பெருமைப்படுத்தினாங்க அவருக்கு இந்த நேரத்தில் மிகப்பெரிய நன்றியை நான் சொல்லிட்டு சொல்ல விரும்புகிறேன் பேரறிஞர் அண்ணா சொன்னது போல திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்றக் கழகம் இரட்டை குழல் துப்பாக்கியாக செயல்பட அப்படின்னு சொன்னார் இது நம்ம முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பெருமை வந்து நான் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை ஒரு ஆள் சொல்லிட்டார் யாரு ஹெச் ராஜா என்ன சொன்னார் கலைஞரை விட ஆபத்தானவர் ஸ்டாலின் எங்களுக்கு அதுதான் வேணு ஐயா ராஜா எங்களுக்கு அதுதான் ராஜா வேணு கலைஞரை விட ஆபத்தானவர் ஸ்டாலின் சொல்றீங்கல்ல அது போதும் எங்களுக்கு பெண்ணாச்சுன்னா சனாதனத்தை ஒழிப்பேன்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டாரு இந்தியா பூரா வழக்கு சொன்னது சொன்னதை அதெல்லாம் திரிப்பாங்க முடியாது பாங்க இப்ப என்ன பிரச்சனை ஆயிப்போச்சு கலைஞரை ஆபத்தானவர் ஸ்டாலின் ஸ்டாலினை ஆபத்தானவர் உதயநிதி ஸ்டாலின் எங்களுக்கு வேற எந்த பட்டம் வேண்டாம் யார் எங்களுக்கு வந்து எதுவும் வேண்டாம் உங்க வாயிலிருந்து நம்ம இந்த ரொம்ப டேஞ்சரான ஆளுங்கன்னு சொல்றீங்க அது போதும் எங்களுக்கு இன்னைக்கு இந்த வடநாட்டில இருந்து வந்த ஒவ்வொரு தொழிலாளிகிட்டையும் நீங்க தெரிய கேளுங்க திரும்ப நீ ஊருக்கு போறேன் உங்க ஸ்டேட்டுக்கு போறேன்னு ஓங்கி அரைச்சிருவேன் நல்லா ஜாலியா இருக்கிற ஏன்டா டார்ச்சர் பண்றீங்க ஏன் போக மாட்டேங்கிறாங்க அவ்வளவு கொடுமைகள் அவ்வளவு சாதிய கொடுமைகள் அவ்வளவு பெண்ணடிமைத்தனமான கொடுமை இங்க வந்தா அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறாங்க இப்படிப்பட்ட அருமையான ஒரு விழா ஏன்னா வந்து பாருங்க ஒரு வார்த்தை வருது பாருங்க நேற்று கரூர் மீட்டிங் கேட்ட கொட்டு மலையில் லட்சக்கணக்கான மக்களுக்கு முன்னாடி பேசுறாரு எனக்கு அந்த வார்த்தை ரொம்ப பிடிச்சது நீங்கள் ஐயா தம்பி சேகர் பாபா அவர்கள் முதல்வர்கிட்ட மறக்காம சொல்லுங்க அவர் பேசும்போது தன்னை வந்து முதல்வர் திமுக தலைவர்னு சொல்லிக்கிறத விட தலைமை தொண்டன் அப்படினார் அந்த வார்த்தை தான் முக்கியமான விஷயம் ஏன் தலைமை தொண்டன் அப்படின்னு சொல்றேன்னா அவ்வளவு கடுமையான உழைப்பு ஃபாரின் எல்லாம் சுற்றி அடிச்சுட்டு வந்த உடனே இங்கே வந்து வேலை செய்ய ஆரம்பிச்சுறாரு எனக்கெல்லாம் ஃபாரின் போயிட்டு வந்தது இந்த ஜெட்லாக் போகிறதுக்கு ஒன் ஹவர் ஆகும் யாராச்சும் வெளிநாடு போயிட்டு வந்தவங்க தெரியும் இந்த தூக்கம் மாறி போகுது இல்லையா அது பெரிய டார்ச்சரான விஷயம் அதையெல்லாம் கவலைப்படாமல் பிரமாதமாக பண்ணி ஒரு ஓய்வறியா சூரியனாக வாழ்ந்து கொண்டிருப்பவர் நமது முதல்வர் அவர்கள் முதல்வர் அவர்களுக்கு இந்த நேரத்தில் ஆக்ஸ்போர்டு யூனிவர்சிட்டியில் தந்தை பெரியாரின் படத்தை திறந்து வைத்ததற்கு நான் மாபெரும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த ஆக்ஸ்ஃபோர்டில் எவ்வளோ பெரிய அறிஞர்கள் இருப்பாங்க அவங்கெல்லாம் பெரியாரை ஏற்றுக்கிட்டு அவங்க ஒரு படத்தை திறக்கிறாங்க இங்கே வந்து என்னமோ குய்யோ முறையோன்னு கத்திட்டுருக்கிறீங்களே உங்கள் பேச்செல்லாம் எடுபடுமா இது ஒருத்தரை தாண்டி ஒருத்தர் இருக்கிறாங்க பெரியார் நாலடி எடுத்து வச்சா அண்ணா பத்தடி பத்தடி கை அண்ணா எடுத்து வைச்சா கலைஞர் இருபது அடி இருபது அடி எடுத்து வச்சா ஸ்டாலின் அவர்கள் முப்பது அடி முப்பது அடி எடுத்து வச்சா உதயநிதி ஸ்டாலின் வந்து நூறு அடி எடுத்து வைக்கிறார் ஒரே செங்கல் ரஜினி சார் படத்தை டைலாக் தான் ஞாபகத்துக்கு நான் ஒரு செங்கல் எடுத்தால் நூறு செங்கல் எடுத்து மாதிரி இருக்கிற மாதிரி ஒரே செங்கலில் வந்து நூறு செங்கல் கிடையாது வரப்போகிற தேர்தலில் இரநூறு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு செங்கலை வச்சுட்டு இரநூறு அடிக்கப் போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மட்டுமில்லை ஏன் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி தொடரணும்னா நான் பர்சனலாக சொல்கிறேங்க எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது நான் ஒரு பணக்காரன் இந்தியாவினுடைய சராசரி குடிமோனுக்கு பார்த்தா நான் பணக்காரன் நான் நடிகன் நான் நடிக்கிற நடிப்பை வச்சு தான் எனக்கு மார்க்கெட் இருக்குது யார் ஆட்சிக்கு வந்தாலும் எனக்கு பர்சனலாக கவலை இல்லை ஆனால் இந்த தமிழ்நாடு நன்றாக இருக்க வேண்டும் என்றால் சமூக சமூக நீதி கொள்கையை மனதில் ஏற்றிக்கொண்ட திராவிட முன்னேற்றக் கழக அரசு மாபெரும் போர்படை தளபதிகளை கொண்ட தம்பி சேகர்பா மாதிரி சொல்லிட்டு போன போர்படை தளபதிகளை கொண்ட ஒரு திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சியில் இருந்தால்தான் தமிழ்நாட்டுக்கு நல்லது என்று கூறி என் உரையை நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம்